Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நோய்களிலேயே மிகவும் கொடிய நோயாக கருதப்படும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை அந்த நோய் சித்திரவதை செய்து அணு அணுவாக கொல்லும். இந்த நோய் வந்தால் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்நாளை நாம் நீட்டிக்கலாமே ஒழிய முழுவதுமாக குணப்படுத்த முடியாது. ஆனால் போலியோ மற்றும் தட்டம்மை போல புற்றுநோய் ஒரு கடந்த கால நோயாக மாறக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பத்து மில்லியன் மக்கள் புற்றுநோயால் இறக்கின்றனர். இது மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும். பெரும்பாலான புற்றுநோய்களுக்கு இப்போது தடுப்பூசி இல்லை. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பதினைந்து லட்சம் புற்றுநோய்கள் பதிவாகின்றன. இதன் வீரியத்தை உணர்ந்ததால் தான் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் நான்காம் நாளை உலக புற்றுநோய் தினமாக நாம் கொண்டாடுகிறோம். சமீபத்திய ரஷ்யாவில் புற்றுநோய் தடுப்பூசி உருவாக்கப்பட்டு வருவதாக அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு அந்த தடுப்பூசி கிடைக்கும் என்ற செய்தி உலகம் முழுவதும் மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே புற்றுநோய் நோயாளிகள் தங்கள் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. சூரியன் மறையும் போது நிச்சயமாக நட்சத்திரங்கள் வெளிவருவது இயற்கைதானே. அப்படி துருவ நட்சத்திரமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் இந்த புற்றுநோய் தடுப்பூசியின் சிறப்பினையும் பயன்பாட்டினையும் அறிந்து கொள்ள உங்களை பரவசத்துடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. இந்த புற்றுநோய் தடுப்பூசி புற்றுநோயின் அனைத்து நிலைகளுக்கும் சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படுகிறது. புற்றுநோயின் வளர்ச்சியை தடுப்பதும் அது மீண்டும் வராமல் தடை செய்வதும் இந்த தடுப்பூசி ஆற்றும் அரும்பணியாகும். இந்த தடுப்பூசிக்கான தயாரிப்பு ரெண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் நடுப்பகுதியில் தொடங்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோவிடுக்கு எதிராக பயனுள்ளதாக இருந்த ஸ்புட்னிக் வி தடுப்பூசியையும் ரஷ்யாதான் தயாரித்து தந்தது என்பது இவ்விடத்தில் நினைவு கூறத்தக்க ஒரு செயலாகும். ரஷ்ய நோயாளிகள் இந்த ஊசிக்கு பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை, முற்றிலும் இலவசமாக அளிக்கப்பட உள்ளது. ஆனால் மற்றவர்கள் ஒரு தடுப்பூசிக்கு சுமார் இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு ரூபாய் செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஏழு லட்சம் புதிய புற்றுநோய்கள் கண்டறியப்படுகின்றன.
பொதுவாக பெருங்குடல், மார்பகம் மற்றும் நுரையீரல் ஆகிய இடங்களில் இது காணப்படுகிறது. இந்நிலையில் ரஷ்யாவின் புற்றுநோய் தடுப்பூசியானது நூறு சதவிகிதம் செயல்திறன் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தடுப்பூசி ஹெச்ஆர்என்ஏ வகையை சார்ந்தது. என்ட்ரோமிக்ஸ் என்ற இந்த தடுப்பூசி புற்றுநோய் கட்டிகளை வெற்றிகரமாக அளித்ததாகவும் ரஷ்ய சுகாதாரத்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்ததாகவும் பொது பயன்பாட்டுக்கு மிக விரைவில் வரும் என்றும் ரஷ்ய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஹீமோதெரபி அல்லது கதிர்வீச்சு சிகிச்சை போல அல்லாமல் ஆரோக்கியமான திசுக்களை சேதப்படுத்தாமல் புற்றுநோய் செல்களை மட்டும் துல்லியமாக குறிவைத்து அழிக்கும் திறன் கொண்டதாக இந்த ஊசி இருக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சோதனையின் போது பக்க விளைவுகள் எதுவும் பதிவாகவில்லை என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். ரெண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் அறிமுகப்படுத்தப்பட உள்ள இந்த தடுப்பூசி கடுமையான ஒழுங்குமுறை ஒப்புதல்கள் மற்றும் கூடுதல் சோதனைகளுக்கு உட்படும் என்று அறியப்படுகிறது. இது மில்லியன் கணக்கான நோயாளிகளுக்கு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது. இந்த எம்ஆர்என்ஏ தடுப்பூசியானது கண்டுபிடித்தது பற்றி ரஷ்ய செய்தி நிறுவனமான டிஏஎஸ்எஸ் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவில் புற்றுநோயாளிகளுக்கு இலவசமாக இந்த ஊசி செலுத்தப்படும் என ரஷ்ய சுகாதார அமைச்சகத்தின் கதிர் இயக்க மருத்துவ ஆராய்ச்சி மையத்தின் பொது இயக்குனர் ஆண்ட்ரி கப்ரின் அவர்கள் ரேடியோ ரொசாரியாவிடம் தெரிவித்தார். ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்திலேயே புற்றுநோய் தடுப்பூசிகள் மற்றும் இம்யூனோ மாடுலேட்டரி பாதிப்புகளுக்கான புதிய தலைமுறை மருந்துகள் என்று அழைக்கப்படுவதை உருவாக்குவதற்கு மிக அருகில் நாங்கள் வந்துவிட்டோம் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்திருந்தார். இந்த தடுப்பூசியை ஏஐ ஒருங்கிணைப்பு மூலம் ஒரு மணி நேரத்திற்குள் உருவாக்கி தனி பயனாக்கம் ஆக்கிக் கொள்ளலாம் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இந்த ரஷ்யாவின் புதிய கண்டுபிடிப்பு கடந்த இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மருந்தானது புற்றுநோய் செல்களை வளர்ச்சியடையாமல் தடுப்பதை வெளிக்காட்டுகின்றன என நுண்ணுயிரியல் ஆராய்ச்சிக்கான கேமலேயா தேசிய ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனர் அலெக்சாண்டர் இன்டெஸ்பெர்க் அவர்கள் தெரிவித்துள்ளார். மனித உடலில் உள்ள அணுவில் நியூக்ளியஸ் சைட்டோபிளாசம் உள்ளது. நியூக்ளியஸ் மரபணுக்கான சரிபார்க்கும் டிஎன்ஏ அமைப்பு அதனுள் இருக்கிறது. டிஎன்ஏவில் இருந்துதான் குறிப்பிட்ட புரதங்கள் உருவாக்கும் ஆர்என்ஏ என்ற புரதமும் இருக்கிறது. இந்த டிஎன்ஏவில் இருந்து குறிப்பிட்ட சில புரதங்களை எடுத்து ஆர்என்ஏவை உருவாக்கும். அதுவே உடல் புற்றுநோயை உருவாக்குகிறது. புற்றுநோயை எடுத்துக்கொண்டு செல்லும் ஆர்என்ஏ தான் எம்ஆர்என்ஏ என அழைக்கப்படுகிறது. இது நோயாளிகளுக்கு கட்டி வருவதை தடுப்பதற்கு பதிலாக சிகிச்சை அளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஏற்கனவே புற்றுநோய் வந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு மாறுதலாக உள்ள ஒரு தடுப்பு அணுகுமுறைதான் இந்த தடுப்பூசி. ஒருவருக்கு நோய் தடுப்பு சக்தி குறைவாக இருப்பதனால்தான், சரியாக பணிபுரியாமல் இருப்பதனால்தான் புற்றுநோய் வளர்வதற்கு சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கின்றன. புகைப்பிடிப்பவர் எல்லோருக்குமே அல்லது மாசடைந்த காற்றை சுவாசிக்கும் எல்லோருக்குமோ புற்றுநோய் வருவது இல்லை. நமது உடலில் புற்றுநோயை தடுப்பதற்கு டென்ட்ரிக் செல்கள் என்ற பகுதியானது கண்காணித்து அவற்றை அழித்துவிடும். இந்த செல்கள் சரியாக பணிபுரியாவிட்டால் புற்றுநோய் உருவாகும் என எம்ஜிஎம் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டின் மூத்த ஆலோசகரும் இயக்குனருமான மருத்துவர் எம் ஏ ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மதுபானம் அருந்துவதால் வாய் முதல் ஆசனவாய் வரையில் உள்ள உணவு குழாய், தொண்டை, கல்லீரல் போன்ற இடங்களில் புற்றுநோய் வரும். ருசிக்காக உணவில் கொழுப்புச்சத்து, பல்வேறு நிறங்கள் மற்றும் பல்வேறு மணங்களை அதிகமாக சேர்ப்பதனால் புற்றுநோய் வருவதற்கான ஆபத்து அதிகமாக உள்ளது. தற்போது புற்றுநோய்க்கு கீமோதெரபி, அறுவை சிகிச்சை, ரேடியேஷன், ஹார்மோன் சிகிச்சை போன்ற பல முக்கிய சிகிச்சைகளுக்கு மத்தியில் இந்த தடுப்பூசி மிகச்சிறந்ததாக கருதப்படுகிறது. கொரோனா வைரஸின் ஸ்பைக் புரதமான ஒன்றை ஆன்டிஜனை குறிவைத்து வடிவமைக்கப்பட்ட கோவிட் நைன்டீன் எம்ஆர்என்ஏ தடுப்பூசிகளைப் போல அல்லாமல் புற்றுநோய் எம்ஆர்என்ஏ தடுப்பூசிகள் கட்டி செல்களின் மேல்பரப்பில் காணப்படும் பல ஆன்டிஜென்களில் கவனம் செலுத்துகின்றன என்பது சிறப்புச் செய்தி. வழக்கத்தில் ஆரோக்கியமாக உள்ளவர்களுக்கு பின்னாளில் நோய் வராமல் தடுப்பதற்கு வழங்கப்படும் மருந்துதான் இந்த தடுப்பூசி வேக்சின் என்று அனைவராலும் நம்பப்படுகிறது. கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசியும் ஹெச்பிவி மற்றும் கல்லீரல் புற்றுநோயை தடுக்கும் தடுப்பூசி ஹெச்பிவி ஆகியவை இந்த வகையை சார்ந்தன. ஆனால் எம்ஆர்என்ஏ வகை தடுப்பூசியானது உடலுக்குள் ஏற்கனவே குடியிருக்கும் புற்றுநோயை மென்மேலும் வளரவிடாமல் தடுக்கும் மருந்து வகைகளுள் ஒன்று. எனவே இந்த ஊசியை தடுப்பூசி என்று அழைப்பதே பிழையாகும். ஒரு சில புற்றுநோய்கள் ஆரம்பத்திலேயே கண்டறியப்பட்டால் அதனை நாம் குணப்படுத்தி விடலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள். உதாரணமாக முன்னாள் கிரிக்கெட் வீரர் நவ்ஜோத் சிங்கின் மனைவி, யுவராஜ் சிங், நடிகை சோனாலி பிந்த்ரே உள்ளிட்டோர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதன் பிறகு எடுத்த சிகிச்சையால் அதிலிருந்து முற்றிலும் மீண்டனர். மூன்றாண்டு கால பரிசோதனை உட்பட பல ஆண்டுகால ஆராய்ச்சியின் முடிவில் இந்த தடுப்பூசி பயன்பாட்டிற்கு வந்துள்ளது என ரஷ்ய மருத்துவ மற்றும் உயிரியல் நிறுவன தலைவர் வெரோனிகா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். வருடங்கள் ஓடினாலும் பல்வேறு தொழில்நுட்பங்கள் வளர்ந்தாலும் இன்னும் மாறாத குணப்படுத்த முடியாத விஷயம் என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த புற்றுநோய்தான் என்பது கவலைக்குரிய விஷயமாகும். பல ஆய்வுகள் மற்றும் ஆராய்ச்சிகளுக்கு பின்னரும் முழுமையாக மருந்து கண்டுபிடிக்க முடியாமல் இருந்த ஒரு விஷயத்தை ரஷ்ய மருத்துவர்கள் சாதித்து காட்டியுள்ளனர் என்பது நாம் அனைவரும் பெருமைப்படக்கூடிய விஷயம் என்றால் அதில் இரண்டாம் கருத்துக்கு இடமில்லை என்பதனை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.